உட்பட்ட மௌன மடத்தின் அருளாட்சிக்கு உட்பட்டதுதான் ஒரு காலத்தில் இந்த ஆலயம். திருநெடுங்களம், நமது திரு எறும்பியூர், திரு கற்குடி என்று சொல்லக்கூடிய உய்யகொண்டான் திருமலை, மலைக்கோட்டை என்று இந்த நான்கு திருத்தலமும் மௌனமடம் என்று சொல்லக்கூடிய தருமையாதீனத்தின் அருளாட்சிக்கு உட்பட்டு அருளாட்சி செய்யப்பட்ட ஆலயங்கள். அதை தொடர்ந்துதான் பெருமான் இன்று குருமகா சன்னிதானத்தை இங்கே வருகை தர செய்து அவர்கள் கண்களினாலே திருப்பணிகளை பார்வையிட்டு ஆசி வழங்கக்கூடிய ஒரு அரும் செயலை செய்திருக்கின்றார்கள். ஆகவே அந்த தருமையாதீனத்தின் முதல் குருமணிகள் என்று போற்றக்கூடிய குருமகா சன்னிதானம் குருஞான சம்பந்த பெருமான் அருளை செய்த சொக்கநாத வெண்பாவிலிருந்து ஒரு பாடலை இங்கே விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
எல்லாம் உனது பதம், எல்லாம் உனது செயல், எல்லாம் உனது அருளே என்றிருந்தான். எல்லாம் உனது அருளே என்றிருந்தால் பொல்லாத மாதுயரம் நீங்கும், மருவும் உனது அடிக்கே ஆதரவாய் சொக்கநாதா சொக்கநாதா சொக்கநாதா.
அம்பிகை பிள்ளை தமிழ் விண்ணப்பம்.
கன்னியகுமாரி அருள்காந்திமதி மீனாட்சி கருணை பர்வதவர்த்தனி கமலை பராசக்தி சிவகாம சுந்தரி காளி உமை பிரம்மவித்தை தன்னிகரில்லா ஞான அபயவரதாமி தையல் அபிராமி மங்கை தந்த அகிலாண்ட நாயகி அறம் வளர்த்தவள் தன்னருள் செய் காமாட்சி. இங்கு என்னையாள் கௌரி ஜுவாலாமுகி உண்ணாமுலை இலங்கை நீராயதாட்சி எழிப்பிரமராம்பிகை இலங்கு பார்வதி ஆதி எண்ணில்லா நாம ரூப அன்னையாய் காசி முதலாகிய தலத்து விளையாடிடும் விசாலாட்சியாம் அண்டகோடிகள் பணி அகண்ட பூரணி என்னும் அன்னபூரணி அன்னையே அன்னபூரணி அன்னையே. திருச்சிற்றம்பலம்.
ஆசிஷமேதாமாசாஸ்தே தேவதேவோத்தமா தேவதா சர்வோமாகிலாண்டகோடி பிரம்மாண்டநாயக பிப்ளிகேஸ்வர ஜயாவிஜய பவ ஆசீர்வதன பிரியே ஆசீர்வதனவதாரயாமி.
காருண்யமதனிஷ்யந்தம் கைவல்ய வனஜாலினம் காலாம்புத பிரதீகாச சியாமளாம் கம் கலபானமாசிரயே சுஸ்தி பிரஜாபிய பரிபாலன न्यायेन மார்கேண மகிம் மகிஷாः கோ பூதரேभ्य சுமதி நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. காலே புருஷதவஜன்ய பிருத்திவி சத்யசாலினி தேஷோயம் பூசரஜிதாः சஞ்சனா சஞ்சலர்பயாः சுஸ்தி மந்திரார்த்தா சத்யா சுகவலா சுந்தரி பவந்தோ மகாந்தோ அனுகிருண்ணந்து. அஸ்ய தேவதேவஸ்ய மகாதேவஸ்ய அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகஸ்ய சகல புவன ஜகதி சிருஷ்டி ஸ்திதி சம்ஹார விபோபாவானுகிரக பஞ்சகிருத்ய பராயணஸ்ய நிதிபதி சத்யன் நவநிதி கௌதுக நிரபதி விரஜித சரணின தாரண கிண்ணர பன்னக ரக்கோ யக்க பிரமத பிரமத பிரதித பரத பிரதேசஸ்ய தத்ர ச கல்பித சித்திரதரஸ்வ விலோச்சன விலோச்சனஸ்ய குஜின்னித பாஜக நிகடாகம சமயலட்சண மஜனிஷ்பத ததினிச்சர ரசதுர்தர ரசகந்தர புஜலாகம பரிதானித சமயானித மகுதூஷித நிஜமானசஸ்ய அஸ்மின் சௌரபிய குங்குமம் குங்குமாம்பிகா சமேத பிப்ளிகேஸ்வர அனுகிரக மகாகும்பாபிஷேக மகாகும்பாபிஷேக மகாசாந்திக மங்களகர்மணி द्वितीय தின द्वितीय யாக பூஜா ஆராதனேன குங்குமாயமான யாகமண்டபே ஞானம் ஆவாகலாதி பூஜாலங்கார திவ்ய வஸ்திரோபவீத திவ்ய கந்தானுலேபன ஹேமபட்ட மகுடகுண்டல ஆகார கேயூர நூபுர ரத்னாபரண சிகசிகாமணி விழுக்கிற கனக விராஜித சர்வதா பிரகாச சர்வ மால்யாலங்காரார்ச்சித தீபன்யாச முத்ராதர்சன சாங்கோபாங்க நவாக்னி விபஜன நவாக்னி காரிய பூஜா ஆராதன.